வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளைய தினம் வெடிக்கவுள்ள அதிபர் ஆசிரியர்களின் போராட்டம். தேசிய மக்கள் சக்தியினருக்கும் தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல். விஜயதாசவிற்கு எதிரான தடை உத்தரவு நீடிப்பு. சம்பள முரண்பாடுகள் குறித்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன கருத்து. பாதுகாப்பான கடவை வேண்டும் பழைய இந்திராபுர மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். உயர்தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். சட்டவிரோத மாணிக்கக்கல் அகழ்வு நால்வர் கைது. பப்பாசி பயிர்களை தாக்கும் வைரஸ் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பாதிப்பு. விடுதியில் தூக்கிட்ட நிலையில் சடலம் மீட்பு.
சம்பள முரண்பாட்டை தீர்க்க வேண்டும் என வலியுறுத்தி சகல ஆசிரியர்கள் அதிபர்களும் போராட தயாராக வேண்டும் என ஒன்றிணைந்த அதிபர் ஆசிரியர் கூட்டமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
அதன்படி நாளை தினம் நுவரெலியா பிரதான தபால் நிலையத்திற்கு முன்னால் இடம்பெறும் பாரிய போராட்டத்தில் அனைத்து ஆசிரியர் மற்றும் அதிபர்களை கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று நுவரெலியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அதிபர் ஆசிரியர் கூட்டமைப்பு மேலும் தெரிவித்திருந்ததாவது: தற்போதைய அரசாங்கத்திற்கு பலத்தை காட்டுவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதிபர் மற்றும் ஆசிரியர்களின் சம்பள நிலுவை தீர்க்கப்படாமல் உள்ளதால் தற்போதைய பொருளாதார நெருக்கடியில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். தொடர்ந்து நாங்கள் ஏமாறுவதற்கு தயாரில்லை என்பதை அரசாங்கத்திற்கு எடுத்துக் கூற வேண்டும். அவ்வாறு இல்லாவிடின் அடுத்து வரும் மாதங்களில் நாடு பூராகவும் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டப்படும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளனர்.
பாடசாலைகளில் ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைக்கப்பட்டுள்ள பட்டதாரிகள் இரண்டாவது நாளாகவும் தங்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்தின் முன்பாக இரண்டாவது நாளாகவும் இன்று போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தங்களுக்கான ஆசிரியர் நியமனம் கிடைக்கும் வரையிலும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக பட்டதாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளில் இணைப்பு செய்யப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்க வேண்டும் என்றும் அத்தோடு அவர்களை ஏனைய திணைக்களங்களுக்குள் இடமாற்றக்கூடாது எனும் பல கோரிக்கைகளை இதன்போது முன்வைத்தனர். இதேவேளை நேற்றைய தினம் முதலாவது நாளாக தங்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியினருக்கும் தமிழரசு கட்சியினருக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று காலை யாழில் நடைபெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் மாவை சேனாதிராசா தலைமையிலான தமிழரசு கட்சியினரை சந்தித்து கலந்துரையாடினர். யாழ்ப்பாணம் மாரட்டின் வீதியில் உள்ள தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரதானமாக ஜனாதிபதி தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலைமைகள் என பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை திடீரென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினரை சந்தித்து கலந்துரையாடியிருந்த நிலையில் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினரும் தமிழரசு கட்சியினரை சந்தித்துள்ளமை அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் உறுப்பினராகவும் செயல்படுவதற்கு தடை விதித்து அவருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் ஜூன் மாதம் 25ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கு தொடர்பில் உரிய ஆட்சேபனைகளை முன்வைக்க கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதி நீதிமன்றத்திடம் கோரினார். இதனையடுத்து இந்த தடை உத்தரவை வரும் 25ஆம் தேதி வரை நீடித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொருளாளரும் அமைச்சருமான லசந்த அழகியவண்ணவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்ட பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட இந்திராபுரம் கிராமத்திற்கு செல்லும் பிரதான வீதியின் குறுக்கே அமைந்துள்ள புகையிரத பாதையில் பாதுகாப்பான கடவை இல்லாமல் மக்கள் பெரும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர்.
நீண்ட நாட்களாக பாதுகாப்பு கடவை இல்லாமல் இந்திராபுர மக்கள் பல அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றனர். தற்பொழுது போடப்பட்டிருக்கும் தற்காலிக பாதையானது கன்னிவெடி அகற்றும் பிரிவினரால் போடப்பட்டுள்ளது எனவும் குறித்த தற்காலிக பாதை 2012 தற்காலிக பாதையாக இருந்து வருகின்றது. இருப்பினும் இதுவரையில் நிரந்தர பாதுகாப்பான பாதை தமக்கு அமைத்து தரவில்லை எனவும் குறித்த விடயம் தொடர்பாக பல இடங்களில் தெரிவித்து இருந்தோம். ஆனாலும் இதுவரையில் எந்தவொரு முடிவுகளும் தமக்கு கிடைக்கவில்லை எனவும் அதே நேரத்தில் குறித்த பாதை மிகவும் சீரழிந்த நிலையில் உள்ளதாகவும் பாடசாலை மாணவர்கள் உட்பட கிராம மக்கள் பெரும் ஆபத்தான நிலையில் கடந்து வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் கிராமத்தில் உள்ள மாணவர்களுக்கான பாடசாலைகளுக்கு குறித்த புகையிரத கடவையை கடந்தே செல்ல வேண்டும் எனவும் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தினமும் பாடசாலை சென்று வரும் வரையில் பெற்றோர்கள் அச்ச நிலையிலே தவித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே பல தரப்புகள் அரசியல் பிரமுகர்களுக்கும் குறித்த விடயம் தொடர்பில் கூறப்படும் இதுவரையில் தீர்வுகள் எதுவும் எட்டப்படாத நிலையில் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பிரதேச செயலரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரச துறையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க அரசாங்கம் விரும்பினாலும் 2024 வரவு செலவு திட்ட ஆவணத்தினூடாக அதற்கான மேலதிக நிதி ஒதுக்கீட்டை பெற்றுக்கொள்ள முடியாது என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
அரசு திணைக்களங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ வாரியங்களின் சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட சம்பள பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் அடங்கிய குழு ஒன்று ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தில் தீர்வுகளை முன்மொழிந்து முழுமையான தீர்வுகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் மாணிக்க கற்கள் அகன்ற நால்வரை ஹட்டன் போலீசார் கைது செய்துள்ளனர்.
இச்சம்பவம் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் போலீஸ் பிரிவில் உள்ள டிக்கோயா மாணிக்கவத்தை பிரிவில் சட்டவிரோதமான முறையில் மாணிக்க கற்கள் அகழ்வில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக ஹட்டன் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து அப்பகுதிக்கு சென்ற ஹட்டன் போலீசார் அங்கு சட்டவிரோதமான முறையில் மாணிக்க கற்கள் அகன்ற நால்வரை கைது செய்துள்ளனர். அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் இன்று ஹட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்கள் என ஹட்டன் குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரி தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்றைய தினம் நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்கு சென்று விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார்.
இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளர் உமாச்சந்திர பிரகாஷ் உள்ளிட்ட கட்சியின் அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டு வருகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பப்பாசி பயிர்களை தாக்கியுள்ள வைரஸ் நோயினால் பப்பாசி செய்கையை நம்பி வாழும் நூற்றுக்கணக்கான விவசாய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
திருகோணமலை மாவட்டத்தின் கந்தளாய், தம்பலகாமம், திருகோணமலை நகர், கிண்ணியா, நிலாவளி, இசம்பூர் போன்ற பிரதேசங்களிலும் இந்த நோய் தொற்று காணப்படுவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த நோய் தாக்கத்தினால் விளைச்சல் குறைதல், காய் பழுதடைதல், தண்டு அழுகல், பப்பாசி இலைகள் மஞ்சள் நிறமாதல் போன்ற அறிகுறிகள் தென்படுகின்றன. பல்வேறு ரசாயனங்கள் மற்றும் மருந்துகளை பயன்படுத்தியும் நோய் கட்டுப்படுத்தப்படாததால் விவசாயிகள் பப்பாசி செய்கையை முழுமையாக கைவிட வேண்டியுள்ளதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே இந்த விடயத்தில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு உரிய தீர்வினை பெற்றுத் தருமாறு திருகோணமலை பப்பாசி செய்கையாளர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
பருத்தித்துறை துன்னாலை பகுதியில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத கொள்கலத்தை முற்றுகையிட்ட சாவகச்சேரி போலீசார் இறைச்சியாக்கப்படவிருந்த கன்றுத்தாச்சி மாடு உட்பட 3 பசுமாடுகளை இன்று காலை உயிருடன் மீட்டுள்ளனர்.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மட்டுவில் பிரதேசத்தில் அண்மையில் வளர்ப்பு மாடுகள் திருடப்பட்டதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நீண்ட தேடுதலுக்கு மத்தியில் போலீசார் மேற்படி சட்டவிரோத கொள்கலத்தை கண்டுபிடித்துள்ளனர். இதன்போது சாவகச்சேரி மட்டுவில் கிராமத்தில் திருடப்பட்ட ஒரு மாட்டினை போலீசார் மீட்டதுடன் ஏனைய 2 மாடுகள் அடையாளம் காணப்படாத நிலையில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அதேவேளையில் மட்டுவில் கிராமத்தில் திருடப்பட்ட ஏனைய மாடுகள் ரச்சியாக்கப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சுற்றி வளைப்பின் போது 3 பசுமாடுகள் மீட்கப்பட்டதுடன் பசுமாடுகளை கடத்த பயன்படுத்தப்பட்ட வாகனம் ஒன்றுடன் பிரதான சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பாடசாலை மாணவர்களை பேருந்துகள் ஏற்றாமல் பயணிப்பதால் மாணவர்கள் போலீஸ் வாகனத்தில் பாடசாலை சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் முகமாலை பகுதியில் குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்லாத சம்பவம் தொடர்ச்சியாக பதிவாகி வரும் நிலையில் இன்றைய தினம் போலீசார் தமது வாகனத்தில் மாணவர்களை ஏற்றிச் சென்று பாடசாலையில் விட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களிற்கு முன்னர் பெற்றோர் ஒருவர் பேருந்துக்கு குறுக்காக மோட்டார் சைக்கிளை நிறுத்தி பாடசாலை மாணவர்களை ஏற்றி அனுப்பிய சம்பவமும் குறித்த பகுதியில் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்று காலை 9 மணியளவில் பத்தரமுள்ள பிரதேசத்தில் உள்ள விடுதி ஒன்றில் பணிபுரிந்து வந்த 50 வயதுடைய நபர் ஒருவர் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இது தொடர்பில் அயலவர்கள் போலீசாருக்கு அறிவித்த நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த நபர் விடுதியில் தனியாக இருந்ததாகவும் அவர் அந்த இடத்தை கவனித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.